Hello my dear divine friends, உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு archangel Raphael அவங்களுடைய எனர்ஜி ஹீலிங் இப்போ நான் கொடுக்க போகிறேன். இந்த ஹீலிங் எதுக்காக அப்படின்னா, உடல்நிலை எல்லாருக்குமே இம்ப்ரூவ் ஆகணும் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். இன்னொன்று வந்து நிறைய பிளாக்ஸ் இருக்குது, இந்த பிளாக்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகி நல்ல ஒரு ஹீலிங் கிடைக்கணும் நமக்கு அப்படின்னு இருக்கும் இல்லை? அந்த மாதிரி பர்சன்ஸ் எல்லாருக்குமே இந்த ஹீலிங் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் வந்து கண்ணுகளை மூடி அப்சர்வ் பண்ணி பாருங்கள். இல்லைனாலும் இந்த இந்த இப்போ பண்ணக்கூடிய இந்த முறைகளில் இருந்து உங்களுக்கு எனர்ஜியை ரிசீவ் ஆகிறத ஃபீல் பண்ணுங்கள். Archangel Raphael please come into my life அப்படின்னு சொல்லிக்கோங்க. இதை சொல்லும்போது ஆர்கேஞ்சல் ரஃபேலுடைய முழு பிளெஸ்ஸிங்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். கமெண்ட்ஸில் வந்து ஆர்கேஞ்சல் ரஃபேல் அப்படின்னு மட்டும் டைப் பண்ணுங்கள். அப்படி ஒருவேளை ஆர்கேஞ்சல் ரஃபேல் இல்லை அப் டைப் பண்ண முடியல அப்படின்னா ஏஏஆர் அப்படின்னு மட்டும் டைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ அப்படி டைப் பண்ணும்போது உங்களுக்கு ஆர்கேஞ்சல் ரஃபேலுடைய கனெக்டிவிட்டி உங்களுக்கு கிடைக்கும். ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ உங்களுடைய எல்லா சக்ராஸும் திறக்கட்டும். உங்கள் சக்ராவில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிளாக்ஸும் ஒரே சக்ரா வழியை வெளியேறட்டும். உங்களுடைய தேர்ட் ஐ சக்ரா வழியை வெளியேறட்டும். ஸோ எனர்ஜிஸ் எப்போவுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணக்கூடியது. நல்ல ஆழமான சுவாசம் எடுத்து விடுங்க.
இப்போ உங்களுடைய சக்ராலேருந்து எல்லா எனர்ஜிஸும் வெளியே வர்றதை ஜஸ்ட் வந்துட்டு சென்ஸ் பண்ணுங்கள். இப்போ ஆர்கேஞ்சல் ரஃபேலுடைய லைட், க்ரீன் லைட் உங்களுடைய சக்ரா முழுவதும் நிறையட்டும். இப்போ உங்களுடைய இன்னர் உடம்பு, இன்னர் பாடி, அதாவது லைட் பாடியில் க்ரீன் ஹீலிங் லைட் கம்ப்ளீட்டாக ஃபில் ஆகிறத சென்ஸ் பண்ணுங்கள். ஒயிட் குவார்ட்ஸ் கிறிஸ்டலோடு ஆர்கேஞ்சல் ரஃபேலுடைய க்ரீன் ஹீலிங் லைட் உங்களுடைய ஒவ்வொரு சக்ராவையும் பலப்படுத்தட்டும், நல்ல ஸ்ட்ராங் ஆகட்டும். இப்போ உங்களுடைய க்ரௌன் சக்ரா நல்ல ஸ்ட்ராங் ஆகட்டும். தென் உங்களுடைய third eye chakra, throat chakra, உங்களுடைய heart chakra, solar plexus. Take a deep breath. Inhale and exhale. உங்களுடைய நேவல் சக்ரா அண்ட் உங்களுடைய ரூட் சக்ரா. ஆர்கேஞ்சல் ரஃபேலுடைய எனர்ஜி ஹீலிங் லைட் உங்களுடைய ஆராவுக்கு கிடைக்கட்டும். உங்கள் ஆரா நல்லா ஸ்ட்ராங் ஆகட்டும்.
Congratulations. Archangel Raphael green healing light முழுவதுமாக உங்களுடைய ஆராவையும் உங்கள் ஃபிசிக்கல் அண்ட் எனர்ஜி பாடியை கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணியிருக்கு. Thank you Archangel Raphael for this wonderful healing session. You Archangel Raphael, you giving the wonderful opportunity for us. Thank you so much. Thank you. Thank you so much. இந்த ஹீலிங் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் இந்த ஃபைவ் மினிட்ஸ் உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜி ஃப்ளோவை கொடுத்துருக்கும். Thank you.